சற்று முன் வெளியான தகவல், kalaignar magalir urimai தொகையில் முக்கியமான தகவல் வெளியுள்ளது. அதாவது மகளிர் உரிமை தொகை திட்ட விரிவாக்கம் செய்யப்பட உள்ளது. அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். நீங்கள் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, மற்றவர்களுக்கு தெரியப்படுத்தவும் ஷேர் பண்ணுங்க. அதாவது kalaignar magalir urimai தொகை திட்டத்தில் புதிய பயனாளர்கள் இணைப்பு தொடர்பாக முக்கிய தகவல்கள் வெளியாகியுள்ளன. kalaignar magalir urimai தொகை திட்டத்தில் யாரெல்லாம் புதிதாக இணையலாம், அறிவிக்கப்பட்ட நிபந்தனைகளில் இருந்து யாருக்கெல்லாம் சலுகை வழங்கப்படும், அதே போல புதிய பயனாளர்கள் இணைப்பு எப்போது தொடங்கும் என்பது குறித்து ஒரு சில விஷயங்கள் வெளியாகியுள்ளது. அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். பெண்கள் பொருளாதார தேவைகளுக்காக யாரையும் சாராமல் இருக்கும் போதுதான் உண்மையான பெண் சுதந்திரம் என்பது சாத்தியமாகும். அதை அடைவதற்கான முக்கிய படியாக kalaignar magalir urimai தொகை தொடங்கி செயல்படுத்தப்பட்டு வருகிறது. பெண்களுக்கு உதவிடும் வகையில் என்று அல்லாமல் உழைப்பிற்கான உரிமையாகவே மாதந்தோறும் இத்திட்டத்தின் மூலம் 1000 ரூபாய் பயனாளர்களின் வங்கி கணக்கில் வரவு வைக்கப்படுகிறது. அதே போல kalaignar magalir urimai தொகை பெறுவதற்கு நாடு முழுவதும் அரசு பொருளாதார தகுதிகளை நிர்ணயித்தது. அதன்படி மத்திய மாநில அரசு ஊழியர்கள் மற்றும் ஓய்வூதியதாரர்களின் ஆண்டு வருமானம் எவ்வளவு இருந்தாலும் அவர்களது குடும்பத்தினருக்கு மகளிர் உரிமைத் தொகை வழங்கப்படாது. அதே போல ஆண்டு வருமானம் 2.5 லட்சம் ரூபாய்க்கு மேல் ஈட்டுபவர்களும் இந்த திட்டத்தில் இணைய முடியாது. சரி, இப்பொழுது யார் யாருக்கெல்லாம் திட்டம் கிடைக்கப்படாது அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். இப்போ சொல்ல போகிறது வந்து பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு kalaignar magalir urimai தொகை கிடையாது. அதாவது 5 ஏக்கருக்கு மேல் நன்செய் நிலம் வைத்திருப்பவர்கள், 10 ஏக்கருக்கு மேல் புன்செய் நிலம் வைத்திருப்பவர்கள், ஆண்டு ஒன்றுக்கு வீட்டு பயன்பாட்டிற்கு 3600 யூனிட்டுக்கு மேல் பயன்படுத்துபவர்கள், சொந்த பயன்பாட்டிற்கு கார் உள்ளிட்ட 4 சக்கர வாகனங்கள் வைத்திருப்பவர்கள், ஆண்டு ஒன்றுக்கு 50 லட்சத்திற்கு மேல் GST வரி செலுத்துபவர்களின் குடும்பங்களுக்கு kalaignar magalir urimai தொகை வழங்கப்படாது. அதே போல இந்த திட்டத்தால் யாருக்கு சலுகை கிடைக்கும் அதை பற்றி பார்த்தோம்னா, அதே சமயம் அரசு பணிகளில் பணியாற்றி ஓய்வு பெற்று தற்போது ஓய்வூதியம் பெறுபவர்கள் 2.5 லட்சம் ரூபாய்க்கும் குறைவாக வருமானம் பெற்றால் அவர்களுக்கு உரிமைத் தொகை வழங்கப்படுமா என்று கேள்விகள் எழுந்துள்ளன.
அரசு பணிகளில் இருந்து ஓய்வு பெற்றவர்களுக்கு வழங்கப்படாது என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதே சமயம் HIV, Parkinson, தொழுநோய், அறிவுசார் குறைபாடு உள்ளிட்ட நோய்களால் பாதிக்கப்பட்டவர்களின் குடும்பத்தினர் அரசு துறைகளின் உதவித்தொகை பெற்றாலும் அவர்கள் kalaignar magalir urimai தொகை திட்டத்தில் இணைய முடியும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதேபோல புதிய பயனாளர்கள் இணைப்பது எப்போது? இந்த பொருளாதார தகுதிகளை எட்டிய போதும் புதிய பயனாளர்கள் குறித்த அறிவிப்பு வராததால் பலரும் திட்டத்தில் இணைய முடியாமல் காத்திருக்கின்றனர். புதிய ரேஷன் அட்டை பெற்றவர்கள் எப்போது அறிவிப்பு வரும் என்று எதிர்பார்த்துள்ளனர். இந்நிலையில் சட்டமன்றத்தில் 3 மாதங்களில் அறிவிப்பு வெளியாகும் என்று துணை முதல்வர், சிறப்பு திட்ட செயலாக்கத்துறை அமைச்சருமான உதயநிதி ஸ்டாலின் கூறியுள்ளார். நிதியமைச்சர் தங்கம் தென்னரசு 3 மாதங்களில் திட்டம் விரிவடையும் என்று கூறியுள்ளார். இது தொடர்பாக கோட்டை வட்டாரங்களில் விசாரிக்கையில் அமைச்சர் இந்த அறிவிப்பை வெளியிட்டு ஒரு மாதத்திற்கும் மேலாகிறது. இன்னும் 40 நாட்களில் இது தொடர்பான அறிவிப்பு வெளியாகும். ஜூன் 3ஆம் தேதி கலைஞர் கருணாநிதி பிறந்தநாள் விழா நடைபெற உள்ளது. அதை முன்னிட்டு அறிவிப்பு வெளியாகும் என்று கூறப்படுகிறது. புதிய பயனாளர்களுக்கு ஜூலை மாதம் முதல் உரிமைத்தொகை வழங்க நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டு வருகிறது என்றார். அது மட்டுமில்லாமல் ரேஷன் கடைகளில் பொருட்கள் எடை போட்டு வழங்க தாமதம் ஏன் விளக்கியுள்ளார் சக்கரபாணி. அதாவது கிராம பகுதிகளில் உள்ள ரேஷன் கடைகளில் எடையாளர்கள் இல்லாததால் விற்பனையாளரே பில் போட்டு அவரே பொருட்களை எடை போடுவதால் கால தாமதம் ஏற்படுகிறது என உணவுத்துறை அமைச்சர் சக்கரபாணி கூறியுள்ளார். சட்டசபையில் நடந்த கேள்வி நேர விவாதம். அதாவது அதிமுக நல்ல தம்பி. தமிழகம் முழுவதும் சோதனை அடிப்படையில் ரேஷன் கடைகளில் POS எனும் விற்பனை முனைய கருவியுடன் மின்னணு எடைத்தராசு புளூடூத் வாயிலாக இணைக்கப்பட்டு உள்ளது. இந்த நடைமுறையில் பொதுமக்கள் கைரேகை வைத்த பின் அவர்களுக்கான பொருட்களை தராசில் வைத்து பில் போட்டு பணம் பெற்றுக்கொள்ளும் நிலை உள்ளது. இதில் காலதாமதம் ஏற்படுவதால் நீண்ட நேரம் பொதுமக்கள் காத்திருக்க வேண்டியுள்ளது.
நாட்டில் உள்ள அனைத்து ரேஷன் கடைகளிலும் பயோமெட்ரிக் முறையில் கைரேகை பதிவு செய்து பொருட்களை வழங்க மத்திய அரசு உத்தரவிட்டு இருந்தது. அதே சமயம் அதிமுக ஆட்சியில் 60% பணிகள் மேற்கொள்ளப்பட்டன. மத்திய அரசு வலியுறுத்தியதால் இப்போது 99.6% கைரேகை பதிவு செய்யப்பட்டு பொருட்கள் வழங்கப்படுகின்றது. கைரேகை பதியவில்லை என்றால் கண் கருவிழி பதிவு வாயிலாகவும் பொருட்களை வாங்கலாம். நகர பகுதிகளில் உள்ள ரேஷன் கடைகளில் எடையாளர்கள் உள்ளன. அங்கு விற்பனையாளர் பில் போட்ட பின் எடையாளர் பொருட்களை தருவதால் மக்கள் எளிதாக வாங்குகின்றனர். அதே சமயம் கிராம பகுதிகளில் எடையாளர்கள் இல்லாததால் விற்பனையாளர்களும் பில் போட்டு அவரே எடை போடுவதால் காலதாமதம் ஏற்படுகிறது என்கிறார்கள். இதனால் பொதுமக்கள் பொருட்கள் வாங்க சிரமப்படுவதாக எம்எல்ஏக்கள் பலரும் கோரிக்கை வைத்து உள்ளனர். எனவே கிராம பகுதிகளில் 500 முதல் 800 ரேஷன் அட்டைதாரர்கள் உள்ள கடைகளுக்கு எடையாளர்கள் பணியிடங்களை நிரப்ப நடவடிக்கை எடுக்கப்படும். இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மற்றவர்களுக்கு தெரியப்படுத்த ஷேர் செய்யுங்கள்.